வணக்கம். மஹாராஷ்டிரா மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் சமீபத்தில் மஹாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கரங்களால் நாற்பத்தி இரண்டாவது விருதாக பெற்றதற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செம்பூர் டபிள்யூ திலக் நகர் காவல் நிலையம் அருகில் சாந்தா ஜோக்மார்க் main road Bharathi colony society Rajini பால்வாடியில் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு நிகழ்ச்சியாக கோவண்டியை சேர்ந்த கல்லூரி மாணவி ரோஷினி ராஜாவுக்கு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூறுக்கான காசோலை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான புதிய கைபேசி, மூன்றாயிரம் மதிப்பிலான நினைவு பரிசு வழங்குதல் மற்றும் மாட்டுங்காஸ் லேபர் கேம்ப் சுரேஷ் மாற்றுத்திறனாளிக்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு மதிப்பிலான வீல்சேர், கோவண்டி அம்சவள்ளி ராம்குமாருக்கு தையல் இயந்திரம், கீர்த்தி சங்கருக்கு ரூபாய் பனிரெண்டாயிரம் கல்வி நன்கொடை, மழைக்காலம் முன்னிட்டு மகளிருக்கு பிராண்ட் குடை, ஐம்பது பிராண்ட் சேலைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மாநில தலைவர் Ambedkar doctor S K Thalapathy Adhimoolam தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் எம் மரியசிலுவை, துணை செயலாளர் டி தண்டாயுதபாணி, நிர்வாகிகள் என் சேகர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலையில் வாழ்த்துரையும் வழங்கு ஏற்புரை மாநில தலைவர் வழங்கினார். நன்றி.